இன்னைக்கு இந்த வெட்டிங் கலெக்ஷன்ஸை வந்து லான்ச் பண்ண வந்ததுல நானுமே அவங்களோட கலெக்ஷன் ஒன்று போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. Thank you so much for having me, sir. நான் போட்டுட்டு இருக்கிறது my personal choice.
தலை தலை.
So thanks for gifting me this.
Ready ready. Okay.
thirumana vaibavam அப்படிங்கிற ஒரு கலெக்ஷன்ஸை வந்துட்டு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
டேய், யாரா அது?
மிஸ் மேடம் வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு புதுசா ஒரு புதிய டிசைன்கள்ல நிறைய கை வேலைப்பாடுகள் கொண்ட நகைகளை கொண்டு இந்த நகைகள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது அந்த நகைகள் மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நகை வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். இவர்கள் அதாவது பிரபல நட்சத்திரம் அவர்கள் வந்துட்டு இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமாக இது மக்களிடையே, அதாவது நுகர்வோருடைய பெரிய வரவேற்பை பெறும் என்று நம்புகிறோம்.
சார், லேட்டஸ்ட் கலெக்ஷன் என்ன சார் இருக்கு?
Sir நீங்க
டெம்பிள் ஜுவல்லரியில் இந்த மாதிரியான நகைகள் முதல் முறையாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம்.
ஏன்டா கத்தினே இருக்கிற ரைஸ்?
இது வந்து அன்கட் டைமண்ட்ஸும்
சைலன்ஸ்.
கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே இது பண்ணது அது. ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நகைகள். இந்த நகைகள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப நேர்த்தியாக இன்றைய தேவை, இன்றைய திருமணத்திற்கு என்ன தேவை என்பதை நாங்கள் வந்து மிகவும் நுண்ணியமாக அறிந்து அதன் மூலமாக இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதற்காக நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். சென்னையிலே முதல் முறையாக இந்த நகைகள் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
கஸ்டமர் கேட்டால் அவங்க தகுந்த மாதிரி நீங்கள் சார் டிசைன் பண்ணி தெரியுங்களா
ஆமாம், கஸ்டமைஸ்டும் பண்ணலாம். அதாவது நுகர்வோர்கள் வாடிக்கையாளர்களுக்கு எப்படி நகைகள் தேவையோ அதே போல் அது மாதிரி டிசைன்களை நாங்கள் டிசைன்களை வரைந்து அவர்கள் காண்பித்து அதற்கு பிறகு அதற்கு எந்த மாதிரியான கற்கள், அவருடைய சேலை என்ன கலர் இருக்கிறதோ அதற்கேற்றால் போல அதனுடைய கற்கள் பதித்து நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். அதனால் நுகர்வோர்கள் நிச்சயமாக இது பெருமளவில் எங்களை நுகர்வோர்களிடையே பெரிய வரவேற்பை பெறும் என்று நம்புகிறோம்.
மேடம், இதெல்லாம் லேடிஸ்க்கு எப்படி பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் டெம்பிள்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
மேடம்? மேடம் மேடம் மேடம், திருமணம் jewellery போட்டிருக்கீங்க, எப்போ உங்க திருமணம்?
அதெல்லாம் எப்படி
இதெல்லாம் இருந்து வச்சா ரொம்ப பிடிக்கும். ட்ரெடிஷ்னலாக இருக்கிற எல்லா ஜுவல்லரியும் பிடிக்கும். ஸோ I think எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு ட்ரெடிஷ்னலாக இருக்கிற எல்லாமே பிடிக்கும்.
சார், இந்த கலெக்ஷன்
இப்போ எல்லாம் வெட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெல்லிசா அது மாதிரி இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் பெருசா இருக்கும்போது எப்படி ஃபீல்?
எனக்கு சந்தோஷமா இருக்கு, ரொம்ப லட்சணமா இருக்கு போடுறப்போ. அது மாதிரி இந்த பாக்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கு இது மாதிரி போட்டா.
உங்களுக்கு டைமண்ட்ஸ் பிடிக்குமா, கோல்டு பிடிக்குமா? உங்களுக்கு preference madam.
Diamonds. Okay, thank you so much.
ஓகேம்மா.
Madam, எல்லா நகை கடையிலையும் இன்ட்ரோ பண்ணும்போது எல்லாம் இந்து கடவுளாவே இருக்குது அது ஃபுல்லா.
சரி.
இப்போ கிறிஸ்டின் ஒருத்தர் வாங்க வராங்க, இப்போ லான்ச் பண்ணிருக்கீங்க, அது வேணும்.
அதாவது ஆமா, உண்மை, எஸ், ஆமா, இது வந்து மிக சரியான ஒரு கேள்வி. நுகர்வோர்கள் எப்படி விரும்புகிறார்களோ அதை வந்து நாங்கள் டிசைனர் கொண்டு வந்திருக்கோம். எங்கிட்ட டிசைனர்ஸ் இருக்காங்க. அந்த டிசைனர்ஸை வச்சு இப்போ சப்போஸ் ஒரு வந்து முகலாய மன்னருடைய சிற்பமோ அல்லது வந்து மற்ற மதத்தை சேர்ந்தவர்களோ அவர்களுக்கு எப்படி அவர்களுக்கு தேவையோ அதே மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணி தர தயாராக இருக்கிறோம். எங்களிடம் முதல் முறையாக, சென்னையிலே முதல் முறையாக எங்களிடம் டிசைனர் டீமே இருக்கிறது. அந்த டீம் வந்து உங்களுக்கு தேவையான டிசைன்களை வரைந்து காண்பித்து உங்களிடம் ஒப்புதல் பெற்று பிறகு நகைகளை செய்து தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். மிக நேர்த்தியாக கையால் செய்யப்பட்ட நகைகள் எங்களிடம் எப்பொழுதும் கிடைக்கும்.